Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, பொதுவாக நம்ம வடை போண்டாலாம் செய்கிறோம் அப்படின்னா அரிசி மாவு கடலை மாவெல்லாம் சேர்த்து செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ரேஷனில் வாங்கின பச்சரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான முறையில் நல்லா டேஸ்டியான vengaya bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக வீட்டில் என்ன பச்சரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் அழுக்கு தூசு எதுவும் இல்லாமல் ஒரு 2-3 தடவை நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசியை 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1 மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப ஊற வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த அரிசி நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அரிசியை மட்டும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா மாவு நீத்த மாதிரி ஆகிடுங்க. அதனால் தயிர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு, நல்லா திக்காகவும் இருக்குது. கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, 1 டீஸ்பூன் துருவின இஞ்சி, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு இதை கலந்து விடுங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையும் போது அந்த வெங்காயம் நல்லா உதிர்ந்து வந்துடும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக திக்காக இருக்குன்னு. சேர்த்துட்டு இதை கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயத்திலேயே ஈரம் இருக்கும், அதனால் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. மாவு ரொம்ப இலகிரும், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கலந்தால் சரியாக இருக்கும். இப்படி எடுத்து விட்டீங்கன்னா விடுறதுக்கு சரியாக வருது இல்லைங்களா? இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மிக்ஸை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. இது முழுக்க முழுக்க அரிசி மாவுங்கிறதுனால ரொம்ப செவந்து வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு செவந்தாலே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும்.
பாருங்கள், நமக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா வெந்து கிறிஸ்பியாக வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான vengaya bonda ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.